வேறு லெவலில் அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தீபா மாட்டுக்கும் வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க ஃப்ரெண்டு வந்து தடுக்கிறாங்க. என்ன ஆச்சு, நீ இங்கே எங்கே போகிற? நான் ஒரு முக்கியமான ஒருத்தர்கிட்ட எனக்கு தேவையானதெல்லாம் கொடுக்குறேன்ட்டு இருக்காங்க, அதனால் நான் போகிறேன். ஏய், உங்கள் தங்கச்சி தான் எல்லாமே வந்து ரெடி பண்ணுறேன்னு சொல்கிறாள்ல, அவள் நல்லபடியாக வந்து உனக்காக தான், அதுவும் பணத்துக்காக தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. யாரோ ஏதோ தராங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் சிக்கலில் வாங்கிக்காத, அதிக ரூபாயெல்லாம் வாங்கினா திருப்பி எப்படி கொடுப்பேங்கிற மாதிரி கேட்கும்போது, சரி அட்லீஸ்ட் யாருக்கிட்டையாவது வாங்குறேனாவது சொல்லிட்டு போக மாட்டியா, அதை கூட வந்து சொல்ல மாட்டியாங்கிற மாதிரி உச்சகட்ட கோவத்தில் வந்து கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே நானா செல்வ கணபதினு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட தான் வாங்க போகிறேன். ஏய், அவர் நல்லவரா இல்லையான்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, எனக்கு அவரை பற்றி நல்லாவே தெரியும்னு இந்துமதியோட ஃப்ரெண்டு அவங்களுக்கு தெரிஞ்ச தகவலை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அங்கே போனேன்னா நீ மாட்டிப்ப, வேணா சொல்கிறத கேளு. என்ன நல்லபடியாக நான் எனக்கு தேவையானது எல்லாம் நடத்தி வச்சுக்கிறேன், யார் தெய்வம் எனக்கு தேவையில்லை, மண்டபத்துலேருந்து அங்கே என்னென்ன செலவு இருக்கோ அது எல்லாத்தையும் நானே வந்து பார்த்துக்க போகிறேன், அது உனக்கு பொறுக்காதே, உன் தங்கச்சி வந்து உனக்காக தான் எல்லாம் செய்கிறாங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறல்ல அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த தகவலை நம்ம இந்துமதிக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. ஏய், அவள் ஒரு முக்கியமான ஆளை வந்து பார்க்க போயிருக்கா, அவர் எனக்கு தெரிஞ்ச வகையில் நல்லவரெலாம் கிடையாது, தயவு செஞ்சு புரிஞ்சிக்க, நான் உன்னை கெஞ்சி கேட்குறேன், உன் அக்காவை அங்கேருந்து மீட் எடுத்துகிட்டு வந்துடுன்னு தகவல் சொல்லிடுறாங்க. ஆட்டோ எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறப்ப அந்த இடத்துக்கே போயிடுறாங்க. உடனே உள்ளே உட்காருமா அப்படின்னு சொல்லும்போது உனக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு சொன்னேன்னா ரெடி பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். சார் ஃபோன்லேயே வந்து சொன்னீங்களே, எனக்கு இருபது ரூபா தேவை சார். சரி, அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பத்திரத்துலலாம் கையெழுத்து போட வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சார், நீங்கள் எந்த வீட்டிலேருந்து வரீங்க, உங்களோட கார்டு எதுவும் கொடுங்கன்னு சொல்லி உண்மையிலேயே தர மாதிரியே வந்து பொய்யா ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சரிம்மா ஜூஸ் எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே வந்து ஜூஸை வந்து குடிக்கலான்ட்டு இருக்கிறப்ப இந்துமதி வந்து வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்னன்னு சொல்லி எங்கள் அக்காவை வந்து கூட்டிகிட்டு போகிறதுன்னு தெரியலையே அப்போன்னு பார்த்து, ஏய் ஒரு காரில் வந்து கூட்டிகிட்டு போனாங்க, அந்த கார் நம்பர் இதான், அவங்க முன்னாடி நீ கடந்து போகாத, பின்பக்கமாக போ, ஏதாவது ஒரு தகவல் கிடைக்கும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. நம்ம இந்துமதி அப்பன்னு பார்த்து அவங்களுக்கு தெரியாமல் அப்படியே வந்து கேட் வழியாக உள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னே இங்கே செல்வ கணபதி எங்கே இருக்காருன்னு தெரியுமா, அவராமா மேலே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க.
தீபா ஜூஸ் வந்து குடிக்கிறதுக்குள்ளேயே கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே அப்படியே வந்து பார்க்குறாங்க. ஜன்னல் வழியாக லைட்டாக திறந்து பார்க்குறாங்க. அக்கா இந்த ரூமில் தான் இருக்காங்கன்னு தெரியுது. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது கதவை சாத்திட்டு நீங்கள் இங்கே இருமா, நான் போய் பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு அப்படியே வெளியில் வந்து வரப்ப இந்துமதி மாட்டுக்கு ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து, அண்ணன் நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, நீங்கள் அதிகாரியை வந்து கூட்டிகிட்டு வாங்க, இங்கே ஏகப்பட்ட நாடகம்லாம் போட்டுடலாம், அது மட்டும் இல்லாமல் இனிமேட்டுக்கு அவளுக்கு நல்லதெல்லாம் நினச்சி கூட பார்க்கக்கூடாது, அது மாதிரி ஏற்பாடும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாம் திட்டமிட்ட சதிதானா, இதுக்கு பின்னாடி யார்கிட்ட பேசுகிறாரு என்ன ஏதுன்னு தெரியலையே, சரி அப்புறமேட்டை இவரை வந்து விசாரிச்சுக்கலான்னு சொல்லிட்டு தீபாவை பார்க்க போகிறாங்க. போனோன்னே அக்கா வாக்கா இங்கேருந்து போகலாம். என்னடி இங்கேயே வந்துட்டியா, எனக்கு நல்லது நடக்கணும்னு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா நீ கேட்கவே மாட்டியா? அக்கா சொல்கிறது கேளு, அவங்க தப்பானவங்க, இங்கே வேற ஒரு விஷயந்தான் வந்து நடக்க போகுது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, அப்பாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப தப்பாயிடும் அப்படின்னு சொல்லும்போது உடனே ரூம் கதவை வந்து வெளியில் வந்து தாப்பா வந்து போடுறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ரெண்டு பேரும் இங்கே ஒளிஞ்சுப்போம், ஒரு பையன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வருவான் பாரு, அது வரைக்கும் அமைதியாக இருந்தோன்னே கரெக்டாக ரூம் கதவை வந்து திறக்கிறாங்க. ஒரு பையன் வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. பாத்தியா சதி வலையில் உன்னை விழு வைக்கலாம் தான் இப்படியெல்லாம் வந்து நடக்குதுன்னு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அந்த பையனை வந்து டிஷும் டிஷும்னு அடிச்சுட்டு இங்கேருந்து தப்பிச்சா மட்டும்தான் உண்டுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெளியில் வரலான் இருக்காங்க. வெளியிலையும் வந்துடுறாங்க. ஏய் நான் ஒன்று நினச்சா இங்கே வேற ஒன்று நடக்குதே அப்படின்னு சொல்கிறப்ப அப்போன்னு பார்த்து அதிகாரிங்கெல்லாம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அக்கா இப்போதைக்கு வேற வழி இல்லைக்கா, யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக டைவர்ட் பண்ணி தான் ஆகணும், அதுக்கு நான் இருக்கேன், நீ இங்கேருந்து போ, பின்பக்கமாக போயிடு சரியா அப்படின்னு சொன்னோன்னே, இந்து நீயும் என் கூட வந்துடலாம்ல? இல்லைக்கா ரெண்டு பேரும் இங்கேருந்து போனால் எப்படி இருந்தாலும் மாட்டிப்போம், இங்கே வேற ஒரு வழி இருக்குது, நீ இங்கே ஒரு செகண்ட் வந்து ஒளிஞ்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப பாதை எதுவும் இருக்கான்னு பார்க்குறப்ப ஒரு பின்னாடி ஒரு பாதை வந்து இருக்குது. அந்த பாதையில் இங்கே ஒர்க் பண்ணுறவங்க மட்டும்தான் வந்து நடந்து போவாங்க. அப்பன்னு பார்த்து இந்துமதிக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இருக்காங்க. தம்பி என்ன எப்படி இருந்தாலும் கூட்டிகிட்டு போக முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, வாங்கக்கா நீங்கள் எப்படிக்கா இங்கே? இல்லை அக்கா தெரியாமல் இங்கே வந்துட்டா அதான் அழைச்சிட்டு போகலான்னு வந்தேன், இங்கே வேறு அதிகாரிங்களாம் வந்துட்டாங்க, சரிக்கா நான் அவனை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அப்படியே நீங்கள் இந்த காஸ்டியூம் மட்டும் போட்டுக்கோங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து மேலே வந்து ஒரு கோட் மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு கோட்டை வந்து போட்டுட்டு அப்படியே நீங்கள் மட்டும் இந்த ரூமுக்கு வந்து போயிட்டே இருங்க, அதில் கீழே ஒரு படிக்கட்டு இருக்கும், அந்த படிக்கட்டுலேயே வந்து போங்கக்கா, அங்கே ஒரு சமயக்கட்டு வழியாக வெளியில் போகிறதுக்கான வழி இருக்குது, அது வழியாக போயிடுங்கன்னு சொன்னோன்னே ரொம்ப நன்றி தம்பி, அக்கா வந்துட்டாங்கக்கா போங்கக்கான்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து அந்த படியில் ஏறி வந்தோடனே உடனே ஒரு கதவை வந்து சாத்துது. இந்த பக்கம் போங்க அந்த பக்கம் போங்கன்னு சொன்னோன்னே அந்த ரூமில் யாருமே இல்லை, ஒரு பையன் மட்டும் நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காப்புல.
எப்படி இருந்தாலும் மாட்டிக்க போகிறாங்கன்னு திவா வந்து யோசிச்சுட்டு ரொம்ப வந்து இருந்தாப்புல. என்ன எப்படியெல்லாம் வந்து பேசுன, நீ யார், உன் அக்கா யாருன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சுயரூபத்தை வந்து காட்டுறேன், என்கிட்டயா வந்து சண்டைக்குன்னு வந்து நின்னீங்க, இனிமேட்டு என் முன்னாடி உங்களால் நிற்க கூட முடியாதுன்னு திவாகர் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து படிக்கட்டில் வேக வேகமாக இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. கிச்சனில் இங்கே ஒரு பாதை இருக்குது, அங்கே போகலான்னு சொன்னோன்னே அந்த பையனும் வந்து வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாதை வழியாக இறங்குறாங்க. கீழே வந்து கிச்சனில் வந்து நில்லுங்க, நீங்கள் மாட்டுக்கும் போனீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே அந்த பையனோட உதவினால அப்படியே அந்த பாதை வரைக்கும் அவங்கள ரெண்டு பேரையும் மறைச்சி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு கதவை திறக்கிறாங்க. வெளியில் வந்து வந்துடுறாங்க அவங்க ரெண்டு பேரும். அக்கா இந்த பாதை வழியாக போயிடுங்கக்கா சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கும் சல்லுன்னு போக ஆரம்பிச்சிடுறாங்க ரெண்டு பேரும். தம்பி இந்த உதவியை மறக்கவே மாட்டேன், போங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொன்னோன்னே கதவை வந்து தாப்பா போட்டுட்டு அந்த கதவை வந்து பூட்டிடுறாங்க. யாருமே இந்த கதவு வழியாக போன மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கதவை பூட்டி சாவியை வந்து ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. யோ இங்கே ஒரு பையன் வந்து தூங்கிட்டு இருக்கான், இந்த பக்கம் போயா அப்படின்னு சொன்னோன்னே பாதை வந்து திறந்துருக்கு அந்த இடத்துல. உடனே கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க. இங்கேருந்து யாரும் கீழே இறங்கி போனாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப அந்த பையனும் வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்காப்புல. சார் நான் ரொம்ப நேரமாக இங்கே தான் சார் இருக்கேன், இங்கே யாருமே வந்து போகலையே வரலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரூம் சாவி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, சார் இந்த ரூம் சாவி பூட்டி இருக்குது சார், வெளியில் யாரோ ஒருத்தர் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பையன் எந்த அளவுக்கு டைவர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து டைவர்ட் பண்ணிட்டாப்புல. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்ல அந்த சீன்லாம். சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறப்ப நம்ம திட்டவட்டம்படி எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்க போகுதுன்னு திவாகர் தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காப்புல. வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி பார்க்கலாம், அமைதியாக இருக்கலாம். அங்கே எல்லோரும் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு யதார்த்தமாக நம்ம ரூம்லேருந்து வெளியில் வந்து இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து ஆதாரம் பூர்வமாக வந்து அண்ணன்கிட்ட காட்டினா கண்டிப்பாக அண்ணன் இந்துமதியும் சும்மா விட மாட்டாங்க. இப்போ எதுக்கு அந்த வீட்டில் இந்துமதியும் இருக்க மாட்டாங்க. கல்யாணமே நடக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா கண்டிப்பாக இவ எதுக்கு நம்ம வீட்டில் இருக்க போகிறான்னு திவாகர் வந்து யோசிக்கிற மாதிரி பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.